மாவட்டத்துக்கு எமது பிள்ளைகளை கல்விக்காக அனுப்புவதை, பிற மாவட்டத்துக்கு எமது பிள்ளைகளை கல்விக்காக அனுப்புவதை, பிற மாவட்டத்துக்கு எமது பிள்ளைகளை கல்விக்காக அனுப்புவதை போராடுவோம், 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 போராடுவோம். வீணாக்காதே, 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 வீணாக்காதே. போராடுவோம், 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 போராடுவோம். தமிழ் கல்விக்காக, நமது கல்விக்காக, எமது பிள்ளைகளுக்காக, எமது பிள்ளைகளுக்காக சிறந்த ஆசிரியர்களை பெறும் வரை, சிறந்த ஆசிரியர்களை பெறும் வரை, சிறந்த ஆசிரியர்களை பெறும் வரை, சிறந்த ஆசிரியர்களை பெறும் வரை.
இந்த போர்டு வந்து என் மகத்தை எழுதி கொடுத்தா. ஏன்னு சொன்னா எத்தனை 3 வருஷமா அவளுக்கு கணிதத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் ஒரு ஆசிரியர் இல்லை. இப்ப அந்த பிள்ளைங்க என்னைக்குமே படிக்க கூடாதா? இப்படியே இருக்கணுமா? உடனடியா இதுக்கான தீர்வு கொடுக்கணும். அந்த பிள்ளையோட எண்ணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க.
இன்றைய போராட்டமானது எங்களுடைய தமிழ் பாடசாலை சம்மந்தமானது. எங்களுடைய நான் தமிழ் மகளிர் மகா வித்தியாலயத்தின் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் என்ற அடிப்படையில் இன்று நாங்கள் ஒரு சுமூகமான போராட்டம் ஒன்றினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த போராட்டமானது இன மத பேதமின்றி அனைவருக்கும், அதாவது எங்களுடைய பாடசாலை பிள்ளைகளுடைய கல்வி நலனுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தினை ஏற்பாடு செய்திருக்கோம். அண்மை காலமாக அந்த பாடசாலையிலே சில அதாவது தலைமைத்துவமானது தன்னிச்சையான முடிவுகளை எடுத்து இந்த பாடசாலையின் பிள்ளைகளுடைய படிப்பை வீணடித்திருக்கின்றார்கள். இதற்கு எதிராக அவர்களை உடனடியாக இடமாற்ற வேண்டும். எனவே நல்ல அதிபர் ஆசிரியர்களை இந்த பாடசாலைக்கு கொண்டு வந்து தர வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நாங்கள் கேள்விப்பட்டோம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் இருக்கின்ற பட்சத்தில் வேறு குழுக்கள் சென்று மாகாண கல்வி வலய கல்விகளுக்கு சென்று காலயங்களுக்கு சென்று நாங்கள் தான் அந்த பாடசாலையில் அபிவிருத்தி செயலாளர்களாக கடமையாற்றணும்னு சொல்லி தவறான சில பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு இந்த பாடசாலையை எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியை வீணடிக்க இருக்கின்றார்கள். இதனை நாங்கள் முற்றாக தடை செய்வதற்காகவும், அதே போல இந்த பாடசாலையின் அதிபரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும், அது மட்டுமல்ல ஒரு சில குழுக்களினால் இந்த பாடசாலை சிறந்த கல்வியை கொடுக்கக்கூடிய உதவி அதிபர்கள் இருக்கின்றார்கள், அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இருக்கின்றார்கள். இதனை தவிர்க்க வேண்டும். ஏன்னு கேட்டால் அவங்க இந்த பாடசாலையில் சிறந்த ஆசிரியர்களாக உதவி அதிபர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் எங்களுடைய இந்த பாடசாலைக்கு தேவை. ஏன்னு கேட்டால் ஒரு சில தன்னுடைய சுய நலன் கருதி இவர்களை இடமாற்றி மாற்றம் செய்ய ஏற்பாடு செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து எந்த விதமான இன மத பேதமின்றி எங்களுக்கு இந்த பாடசாலையை நல்ல முறையில் சிறந்த முறையில் கல்வியை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதனால இந்த பாடசாலையில் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் இருக்கிறாங்க. சிறந்த ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. இருப்பினும் கூட இவர்கள் எங்களுடைய பாடசாலை பிள்ளைகள் சிறந்த கல்வியை கொடுப்பதில்லை. எனவே இவர்களை இடமாற்றம் செய்து நல்ல ஆசிரியர்கள் எங்களுடைய பாடசாலைக்கு உள்வாங்கி இந்த பாடசாலையை சிறந்த பாடசாலையாக வர வேண்டும் என்ற நோக்கம்தான் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் இன்னைக்கு குறுகிய காலத்தில் ஏற்பாடு செஞ்சது. இது வந்து தொடரும். அதாவது இந்த நடவடிக்கையை எங்களுடைய ஊவா மாகாண அதாவது நேற்றைய தினம் நாங்கள் ஊவா மாகாண ஆளுநரை சந்தித்த போது நான் அவரை தவறாக சொல்லவில்லை. அவருடைய செயலாளர் நடந்துகிட்ட விதம் பிழை. நான் மட்டுமல்ல, எங்களுடைய பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் இந்த பாடசாலையின் நன்மை கருதி அவருடைய கதைக்கு செல்லும் போது அவர் தகாத வார்த்தைகளால் எங்களை மனதை புண்படுத்தி விட்டார். நாங்கள் இதை எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு நாங்கள் இதை தெரியப்படுத்த வேண்டும். அவர்களை சந்திக்க வேண்டும். எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் அவர்களுடன் முரண்படவில்லை. எங்களுடைய பாடசாலைக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வேண்டும் என்ற நோக்கத்துடனே இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். நன்றி.